ஓம் விநாயகா போற்றி. புத்தி கூர்மையுள்ள புதனின் ராசியான மிதுனம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏழாம் அதிபதி பாதகாதிபதியாக வருவதால் நீங்கள் கூடுதலாக கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி உறவுகளை தேர்ந்தெடுக்கும் போது செயல்படுவது சிறப்பாகும். அந்த விதத்தில் உங்களுக்கு நன்மையான பலன்கள், நல்ல காலங்கள், நல்ல அறிமுகங்களை செய்வ அமைப்புகளை உங்களுக்கு முன்பதிவுகளில் நாம் அமுத துளிகளாக பார்த்தோம். இப்பதிவில் உங்களுக்கு எந்த நாட்கள் கூடாத நாட்கள், அசுப பலன்களை தரும் காலங்கள், அசுப பலன்களை தரும் நபர்கள் போன்ற விஷத்துளிகளை நம்ம தெய்வாம்சம் பொருந்திய ஜோதிட ஞானிகள் கூறியுள்ள குறிப்புகளின் அடிப்படையில் உங்களுக்கு இந்த பதிவில் விளக்கமாக பார்ப்போம். முக்கியமாக பொருளாதார வீழ்ச்சி, விபத்து, கண்டங்கள், காரிய தடைகள், தொழில் வியாபாரம் பொருள் போன்றவற்றில் குழப்பங்கள், பிரச்சனைகள் ஏற்படும் காலங்கள், தீய பழக்க வழக்கங்கள், தீய தொடர்புகள், தீய பிரச்சனைகள் ஏற்படும் காலங்களை இப்பதிவில் விளக்கமாக எந்த காலங்களில் எவ்வாறு எந்த அமைப்புகள் ஏற்படும் என்பதை விளக்கமாக பார்ப்போம். எனவே இவைகளை அறிந்து நீங்கள் முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட்டு வருமுன் காத்து வளமான வாழ்க்கையை அடையுங்கள். அதாவது நம்ம தெய்வாம்சம் பொருந்திய ஞானிகள் நமக்கு ஒரு பாதையில் எந்த இடத்தில் நம்ம குடியிருக்கிறது என்று தெரியாது. பயணம் செய்து அந்த படுகொலியில் விழுந்து விட்டால் நம் பயணத்தை தொடர முடியாது, வாழ்க்கையில் இலக்கை அடைய முடியாது. ஆனால் நம்ம ஞானிகள் கூறியுள்ள கருத்துக்கள் அடிப்படையில் எந்த இடத்தில் குழி இருக்கிறது, எந்த இடத்தில் நாம் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என்பதை நமக்கு முன்பே கூறி சென்றுள்ளார்கள். எனவே நாம் கவனமுடன் பயணம் செய்து வாழ்க்கையின் இலக்கை அடைய முடியும். எனவே நீங்கள் முதலில் உங்கள் ராசியில் 3 நட்சத்திரங்கள் மிருகசீரம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நட்சத்திர வாரியாக பார்ப்போம். மிருகசீரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு 9 நட்சத்திரங்கள் உங்களுக்கு ஆகாத நட்சத்திரங்கள். புனர்பூசம், விசாகம், புரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணி, பூரம், பூராடம். இந்த நட்சத்திர நாட்களில் நீங்கள் சுப காரியங்களை செய்யாமல் இருப்பது சிறப்பாகும். புது காரியங்கள், புது முதலீடுகளை தவிர்ப்பது சிறப்பாகும். அதேபோல் இந்த நாட்களில் நீங்கள் எந்தவித ஒரு நல்ல காரியங்களையும் நீங்கள் செய்யக்கூடாது. ஏனென்றால் இந்த நாட்கள் உங்களுக்கு பொதுவான முகூர்த்த நாட்களில் வரும், ஆனால் உங்களுக்கு அது ஏற்ற நாட்கள் அல்ல. அதேபோல் நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி உறவுகளாக இந்த நட்சத்திரக்காரர்களையும் நீங்கள் தேர்ந்தெடுப்பதை தவிர்க்க வேண்டும். எனவே நீங்கள் எந்த நாட்களில் எந்த விதமான அசுப பலன்கள் ஏற்படும் என்பதையும் நமது முன்னோர்கள் கூறியுள்ள கருத்துக்கள் இப்பதிவில் பார்ப்போம். விபத்துக்கள், கண்டங்கள் போன்ற பிரயாணத்தில் துன்பங்களும் உடல் உபாதைகளால் கண்டங்களும் ஏற்படும் காலங்களை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு புனர்பூசம், விசாகம், புரட்டாதி நட்சத்திர நாட்களில் தூர பிரயாணங்களை தொடங்குவதை தவிர்க்கலாம். அன்று பிரயாணங்கள் செய்யும் போது எச்சரிக்கையுடனும் தலைக்கவசம், சாலை விதிகளை பின்பற்றியும் மது வஸ்து, போதை வஸ்துக்களை அருந்தாமலும் பயணம் செய்வது சிறந்த முறையாகும். பாதுகாப்புடனும் கவனமுடனும் செயல்பட வேண்டும். அதேபோல் கூட பழக்க வழக்கங்களால் நோய்களும் தோன்றலாம். எனவே நல்ல பழக்க வழக்கங்களை அன்று கடைபிடியுங்கள். உணவு முறையில் முக்கியமாக. அடுத்ததாக நோய்களின் அறிகுறிகளும் உங்களுக்கு அந்த நாட்களில் தோன்றும். சிறிதாக இருக்கும்போது அறிகுறிகள் தோன்றும் போது மருத்துவரின் ஆலோசனை பெறுவது மிகச் சிறப்பாகும். அடுத்ததாக தொழில், வியாபாரம், வேலைவாய்ப்புகளில் பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள், குழப்பங்கள் முக்கியமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திர நாட்களில் உங்களுக்கு ஏற்படும். அந்த நாட்கள் நீங்கள் பொறுமையுடனும் நிதானமுடனும் செயல்பட்டு அடுத்த நாள் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல நாட்கள் வரும்போது அந்த காரியங்கள் வெற்றிகரமாக செயல்பட்டு விடலாம். அடுத்ததாக உங்களுக்கு தீய பழக்க வழக்கங்கள், தீய வரும் தொடர்புகள், தீய பிரச்சனைகள், ரொம்ப வழக்குன்னு தேவையில்லாத அனைத்து பிரச்சனைகளுமே வரக்கூடிய உங்களை துன்பத்தை படுத்தக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையுமே சந்திக்க வேண்டிய நாட்கள் பரணி, பூரம், பூராடம் நட்சத்திர நாட்களில் மிக கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டும். அந்நியர்களிடமும் புது உறவுகளிடமும் குடும்ப ரகசியங்கள், தொழில் ரகசியங்களை கூறக்கூடாது. அவர்கள் புது உறவுகளையும் நாம் கவனமுடன் சந்தித்து செயல்பட வேண்டும். அடுத்ததாக உங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு 9 நட்சத்திரங்கள் ஆகாத நட்சத்திரங்கள். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் 9 நாட்களிலும் சுப காரியங்களை விலக்குவது சிறப்பாகும். பொது முகூர்த்த காலங்களை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதேபோல் அந்த நாட்கள் புது காரியங்கள் தொடங்குவதோ புது முதலீடு செய்வதையும் தவிர்ப்பது சிறப்பாகும். மேலும் இந்த நட்சத்திரக்காரர்களை நீங்கள் நண்பர்கள், கூட்டாளி, கணவன் உறவுகளாக தேர்ந்தெடுப்பதையும் தவிர்ப்பது சிறந்த வழிமுறையாகும். அடுத்ததாக உங்களுக்கு எந்த நாட்களில் எந்த காரியங்களை செய்யக்கூடாது என்பதையும் பார்ப்போம். பிரயாணங்கள் செய்வதற்கு தூரதோஷ பிரயாணங்கள் ஆரம்பமாவதை நீங்கள் பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திர நாட்களில் தவிர்க்கலாம். அல்லது அந்த நாட்களில் பிரயாணம் செய்ய வேண்டியிருந்தால் நீங்கள் பாதுகாப்புடனும் தலைக்கவசம் மற்ற சாலை விதிகளை பயன்படுத்தியும் போதை மது வஸ்துக்களை தவிர்த்தும் பிரயாணம் செய்வது மிகச் சிறப்பாகும். அதேபோல் நோய்களின் அறிகுறிகளும் உங்களுக்கு அந்த நாட்களில் தோன்றும். அதை உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெற்று சீர் செய்து கொள்வதும் முயற்சி செய்து கொள்வதும் சரியாகும். மேலும் தேவையில்லாத உணவு பழக்க வழக்கங்களையும் அந்த நாளில் கட்டுப்படுத்தி நீங்கள் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்வது சிறப்பாகும். அதேபோல் அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திர நாட்களில் தொழில், வியாபாரம், வேலைவாய்ப்புகளில் பிரச்சனைகள், காரிய தடைகள், தாமதங்கள், குழப்பங்கள் ஏற்படும். பொறுமையுடன் நிதானமுடன் நாம் செயல்படுவது மிகச் சிறப்பாகும். அடுத்த நாள் உங்களுக்கு காரிய வெற்றிகள் தரும். அதேபோல் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திர நாட்களில் தீய பழக்க வழக்கங்கள், தீயவர்களின் தொடர்புகள், தீய பிரச்சனை, வம்பு வழக்கு, தேவையில்லாத அசிங்கங்கள், அவமானங்கள் போன்ற தேவையில்லாத பிரச்சனைகள், அடுத்தவர்கள் விஷயங்களையும் தலையிடக்கூடாது. நீங்கள் அடுத்தவர்களிடம் எந்த ஒரு ரகசியங்களையும், குடும்ப ரகசியங்கள், தொழில் ரகசியங்களையும் கூறக்கூடாது. புது உறவுகளையும் அந்நியர்களிடம் எச்சரிக்கையுடன் பழகுவது சிறப்பாகும். வாழ்த்துக்கள். அடுத்து புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு 9 நட்சத்திரங்கள் ஆகாத நட்சத்திரங்கள். ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம். இந்த 9 நட்சத்திர நாட்களிலும் நீங்கள் சுப காரியங்களை தவிர்ப்பது சிறப்பாகும். பொது முகூர்த்த காலங்களை விட்டு விடுங்கள். உங்களுக்கு இந்த நட்சத்திர நாட்கள் ஆகாத நாட்கள். இந்த காரியங்களை செய்யும் எந்த காரியங்களுமே சுபமாக அசுபமாகத்தான் இருக்கும். அது பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கும். எனவே புது முதலீடுகள், புது தொழில்களை செய்வதையும் புது வியாபாரங்கள் செய்வதையும் தவிர்க்கலாம். அதேபோல் புதிய உறவுகளை தேர்ந்தெடுக்கும் போதும் இந்த நாட்களை தவிர்ப்பது சிறப்பாகும். மேலும் உங்களுக்கு இந்த நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி உறவுகளாகவும் தேர்ந்தெடுப்பதை தவிர்ப்பதும் நல்ல நல்ல வழிமுறையாகும். அடுத்ததாக எந்த நாட்களில் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் ஏற்படும் என்று பார்த்தால், ஆயில்யம் கேட்ட ரேவதி நட்சத்திர நாட்களில் பிரயாணங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும். அல்லது முக்கியமாக விபத்துக்களை ஏற்படுத்தும் நாட்களாகும். அதனால் நீங்கள் அந்த நாட்களில் குடும்பம் பாதுகாப்புடனும் எச்சரிக்கையுடனும் பிரயாணத்தை செய்வது சிறப்பாக இருக்கும். தலைக்கவசம், சாலை விதிகளை பயன்படுத்தும், மது வஸ்துக்களை பயன்படுத்துவதை தவிர்த்தும் பிரயாணத்தை எச்சரிக்கையுடன் செய்வது சிறப்பாகும். அதேபோல் பரணி, பூரம், பூராடம் நட்சத்திர நாட்களில் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பிரச்சனைகளும், வேலை வியாபாரங்களில் காரிய தடைகள், அனைத்து விதமான குழப்பங்கள், பிரச்சனைகள் ஏற்படும் நாளாகையால் அந்த நாட்களில் நீங்கள் கவனமுடன் எதிலுமே செயல்படுவது சிறப்பாகும். அன்று புதிய திட்டங்களும் கூடாது, புதிய காரியங்களை ஆரம்பிப்பதும் கூடாது. அதே போல் தீய பழக்க வழக்கங்கள், தீயவர்களின் தொடர்புகள், தீய சேர்க்கைகள் அனைத்துமே புதியவர்கள் அந்நியர்கள் மூலம் ஏற்படும். அந்நியர்களுடைய விஷயங்களையும் நாம் தலையிடக்கூடாது. அந்நியர்களிடமும் நம்மளுடைய ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களும் குடும்ப ரகசியங்களும் சொல்லக்கூடாது. எனவே எந்த விதமான நாட்கள் உங்களுக்கு ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திர நாட்களில் மிகவும் அந்நியர்களிடம் கவனமுடன் செயல்பட வேண்டும். நல்ல பழக்க வழக்கங்கள், நல்லவர்களுடன் தொடர்பு கொள்வது சிறப்பாகும். எனவே இந்த முன்னெச்சரிக்கை குறிப்புகளை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் கவனமுடன் சென்று அசுபங்களை தவிர்த்து நன்மைகளை அடைந்து நலம் பெறுங்கள். வாழ்த்துக்கள். அடுத்ததாக உங்களுக்கு ராசி ரீதியாக, உங்கள் ராசி ரீதியாக சில குறிப்புகளை பார்ப்போம். உங்களுக்கு மிதுனம் ராசி. மிதுனம் ராசிக்கு பொதுவாகவே மேசம், விருச்சகம் ராசிகள் உங்களுக்கு ஆகாது. ஏனென்றால் செவ்வாய் உங்களுக்கு பகை கிரகமாகிறார். செவ்வாய் தோஷத்தை கணக்கிடும் போது கூட நீங்கள் இந்த குறிப்புகளை பயன்படுத்தி பார்த்துக் கொள்வது சிறப்பாகும். அதாவது உங்களுக்கு எதிர்த்தன்மை உள்ள கிரகம், பகைத்தன்மை உள்ள அசுப ஆதிபத்தியம் உள்ள பகை கிரகமாகையால் செவ்வாய் உங்களுக்கு லக்னத்துக்கு 2, 4 7 8 12 இருக்கும்போது சுபர்களின் தொடர்புகள் இருக்கிறதா என்பதை கவனமுடன் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அவ்வாறு சுபர்களின் தொடர்பு இருந்தால் செவ்வாய் இல்லாதவர்களையும் திருமணம் செய்து கொள்ளலாம். முக்கியமாக செவ்வாய் திசை திருமணத்தின் 10 முன்பின் ஆண்டுகளில் வருகிறதா என்பதையும் கவனமுடன் ஆராய்ந்து திருமண பொருத்தத்தில் செயல்படுவது சிறப்பாகும். உங்களுக்கு செவ்வாய் தோஷம் ஆராய வேண்டிய விஷயம். அடுத்ததாக ராகு கேது தோஷங்களும் பொதுவாக திருமண காலத்தில் பார்ப்பார்கள். ஏனென்றால் அது ராசி ரீதியாகத்தான் சில அமைப்புகளை நாம் கணக்கிடுகிறோம். எனவே திருமண ராகு கேது தோஷமும் அப்படித்தான் சுபமாக உள்ளதா, சுபர்களின் தொடர்பு இருந்தால் இல்லாதவர்களையும் ராகு கேது தோஷம் இல்லாதவர்களையும் திருமணம் செய்யலாம். அதேபோல் ராகு கேது தசாபுத்திகள் எந்த காலங்களில் வருகிறது என்பதையும் திருமண காலத்தில் வந்தால் கூடுதலாக கவனமுடன் ஆய்வு செய்து பொருத்தங்களை தேர்ந்தெடுப்பது சிறப்பான வழிமுறையாகும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ஏழாவது ராசி பாதகாதிபதி ராசி தனுசு ராசியை தவிர்ப்பது, அந்த ராசிக்காரர்களுடன் தொடர்பு கொள்வது என்பது கவனமுடன் செயல்படுவதும் சிறப்பாகும். அதேபோல் மீனம், சிம்மம், கடகம் இந்த ராசிக்காரர்களையும் ஓரளவுக்கு நாம் சிறு எச்சரிக்கையுடன் கவனமுடன் செயல்படுவது சிறப்பான வழிமுறையாகும். ராசி ரீதியாக சந்திரன் உங்களுக்கு எட்டாவது ராசியில் சஞ்சரிக்கும் சந்திராஷ்டம காலங்கள் மிக கவனமுடன் நீங்கள் செயல்படுவது சிறப்பாகும். ஏனென்றால் ஏழரை சனி போன்ற அசுப காலங்களிலும் உங்களுக்கு 6, 8, 12 அதிபதி ஜாதக ரீதியான தசாபுத்தி காலங்களிலும் இந்த இணைவுகள் சேரக்கூடாது. சேர்ந்து இருக்கும்போது நீங்கள் கவனமுடன் செயல்பட வேண்டும். சந்திராஷ்டம நாட்கள் என்றால் உங்களுக்கு எட்டாவது ராசியான மகரம் ராசியில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் 2.25 நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் ஆகும். அந்த நாட்களில் நீங்கள் மிக கவனமுடன் எல்லா விஷயத்திலுமே என இழப்புகள், காணாமல் போதல், அவமானம், பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், விபத்துக்கள் போன்ற அனைத்துமே சந்திராஷ்டம காலங்களில் ஏற்படும். அசுபங்கள் அனைத்தும் ஏற்படும். எனவே முக்கியமாக ஒரு 6 மணி நேரம் நீங்கள் கவனமுடன் செல்ல வேண்டும். ஏனென்றால் ஒரு பாதத்தில் 9 பாதத்திற்கு நீங்கள் 2.25 நாட்கள் என்றால் ஒரு பாதத்திற்கு 6 மணி நேரம் மட்டுமே துல்லியமான கால அளவீடாகும். அந்த 6 பாதத்தை தேர்ந்தெடுப்பது எவ்வாறு என்றால் உங்கள் ராசியில் நீங்கள் எத்தனாவது நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கிறீர்கள். அதாவது இப்பொழுது நீங்கள் திருவாதிரை 1ஆம் பாதத்தில் பிறக்கிறீர்கள் என்றால் மிருகசீடம் 1, 2, திருவாதிரை 1 3ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறீர்கள். அப்பொழுது மகரத்தில் 3ஆவது பாதம், உத்திராடம் 2, 3 4ஆம் பாதத்தில் 3வது பாதத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் 6 மணி நேரம் உங்களுக்கு அசுப காலமாகும். இதை புரியாதவர்கள் என் சந்திராஷ்டம பதிவில் விளக்கமாக போட்டுள்ளேன், பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அல்லது கமெண்டில் பதிவு செய்தால் நான் விளக்கம் கூறுகிறேன். அடுத்ததாக உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் கவனமுடன் 6 மணி நேரம் மிக எச்சரிக்கையுடன் செயல்படுவது வாழ்க்கையில் எல்லா காலங்களிலுமே சிறப்பான முறையாகும். அதிலும் அசுப காலங்கள் ஏழரை சனி போன்ற அசுப காலங்கள் சேரும் காலங்களில் 6, 8, 12 அதிபதி திசைகள் சேரும் காலங்களில் கூடுதல் எச்சரிக்கையுடன் செயல்படுவது சிறப்பாகும். அதே போல ஏழரை சனி அஷ்டம சனி காலங்களிலும் நீங்கள் ராசி ரீதியாக கணக்கிடும் பலன்களாகியால் அந்த காலங்களிலும் நீங்கள் ஜென்மச்சனி 2.5 ஆண்டு காலமும் அஷ்டமச்சனி 2.5 ஆண்டு காலமும் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும். அந்த கடுமையான பாதிப்புகளிலும் ஏற்கனவே நான் முன்பு கூறியுள்ள பாதாச்சாரம் ரீதியாக நீங்கள் பார்த்தால் ஒரு 3 மாதம் 10 நாட்கள், அதாவது 100 நாட்கள் கவனமாக செயல்பட வேண்டும். முக்கியமாக உங்கள் நட்சத்திர பாதத்தில் சனி எட்டாவது ராசியில் எத்தனாவது பாதத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள் என்பது அத்தனாவது பாதத்தில் எட்டாவது ராசியில் கணக்கிட்டால் சனியின் சஞ்சாரம் அசுப கால அஷ்டம சனியின் காலத்தை அறிய முடியும். ஜென்மச்சனியில் நீங்கள் பிறந்த நட்சத்திர பாதத்தில் சனி சஞ்சாரம் செய்யும் காலத்தை நீங்கள் எளிதில் அறிந்து அந்த காலத்தில் கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். எனவே அந்த 100 நாட்கள் நீங்கள் ஏழரை சனியில் கவனமுடன் செயல்பட வேண்டும். அதே போல் உங்கள் ராசிக்கு முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய அசுப காலங்கள் 6, 8, 12 அதிபதிகளின் தசாபுத்தி காலங்கள் ஜாதக ரீதியாக ஆய்வு செய்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இந்த 9 அசுப காலங்கள் நட்சத்திர நாட்களும் உங்களுக்கு இணைந்தால் கொஞ்சம் கடுமையான எச்சரிக்கையுடன் செயல்படுவது சிறப்பாகும். எனவே அசுப காலங்களையும் அசுபமான அமைப்புகளையும் தெரிந்து கொண்டு நீங்கள் முன்னெச்சரிக்கையுடன் பாதுகாப்புடனும் செயல்பட்டு வாழ்க்கையில் வளம் பெற வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.